அல்லா சொல்லி காட்டுகிறான் சூரா இஸ்ரா பதினாறு ஒரு கிராமத்தை அழிக்க நினைத்தால் முதலாவது என்ன செய்வோம் தெரியுமா அந்த ஊரிலே உள்ள வசதி படைத்து வாழ்கிறார்களே அவங்களுக்கு ஏவி விடுவோம் உள்ளத்துல ஒரு உணர்வு பண்ணுவாங்க கண்ட மாதிரி அநியாயம் செய்வார்கள் கண்ட மாதிரி பாவம் செய்வார்கள் அந்த மாதிரி செய்த பின்னால் ஊர் நாசமாயிருந்தானே பதம் மர்னாக ததுமீரா அழிச்சிரும் முதலாவது பிரச்சனை அங்கிருந்தான் வருமான முதலாவது பிரச்சனை அங்கிருந்தான் வரும் வக்கம் அகிலக்கினா மினல் குருனிமி அதி நூகின் நூகுக்கு புறம் எத்தனையோ நாங்கள் நூற்றாண்டுகள் வாழ்ந்த சமுதாயங்களை அழித்திருக்கிறோம் வக்கஃபா பெ ரபி கபி துனூவி ஐ பாதிஹி ஹபீரம் பசீரா தனது அடியார்களுடைய பாவங்களை பற்றி இறைவன் நல்ல முறையில் அறிந்து வைத்திருக்கிறாள் எப்ப அழிக்கும்னு மட்டும் தெரியும்

விளையாடி கொண்டிருக்கிறீங்களே அந்த நேரத்தில் வராதா அல்லாவுடைய தண்டனை வராது எதிர்பார்க்கிறார்களா நஷ்டவாளிகளைத் தவிர அதாபுக்கு பயப்படாமல் இந்த உலகத்தில் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் நஷ்டவாளிகள் மட்டும்தான் அப்படி வாழ்வார்கள் என்று சொல்லி அல்லாஹ் அல்லாஹு சொல்லி காட்டுகிறான் அன்புள்ள சகோதரர்களே இப்படி எத்தனையோ தூங்கிக் கொண்டிருந்த சமுதாயங்களை நாங்கள் அளித்திருக்கிறோம் என்றெல்லாம் இறைவன் எச்சரித்து சொல்லி காட்டுகிறான் கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே நாங்கள் படிப்பினை பெறுவதோடு அடிக்கடி எமது ஞாபகங்களை இறைவனோடு தொடர்படுத்திக் கொள்ள வேண்டும் வீரர்களுக்கெல்லாம் வீரராக இருந்த ரசூலுல்லாயி சல்லா அலிவல்லாம் காற்றுக்கு பயந்தார்கள் மலைக்கு பயந்தார்கள் மேகத்துக்கு பயந்தார்கள் அந்த வீரம் வீரமெல்லாம் நான் இடிமின்னலே நடு ரோட்டால போவே என்றான் வணக்கிட்டான் நடு ரோட்டால போற பிரச்சனை இல்லை நீங்க மௌத்தாணும்னா எல்லாம் மௌத்தாக்கிடுவான் அதில் பிரச்சனை இடிமின்னல் நேரத்தில் இடி மின்னலுக்கு ஒன்னே பயப்பட சொல்லல இந்த இடி மின்னல் வந்து நீ இருக்கக்கூடிய கூறையை பாதுகாக்குமா பாதுகாக்க நீ இருக்கக்கூடிய உலகத்தை பாதுகாக்க பாதுகாக்காது உனக்கு மேலே என்னமோ நடக்குது யார் அவன் இந்த உலகத்துல எவனுக்கு அதை கொண்டு வர மின்னல் இருந்து கரண்ட் கண்டுபிடிக்க ட்ரை பண்ண வழியே மின்னலை இல்லாம ட்ரை பண்ணுமா ஏலாது அதை சிந்திக்க வேண்டும் சகோதரர்களை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார் ரசூலுல்லா சல்லா ஹோலி வசல்லம் அவர்கள் சகி முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது இலக்கம் இந்த துவா கேட்பான் அதாவது கடுமையான புயல் அடித்தால் நபியுடைய முகத்துல விளங்கிடும் கரசூலான முகம் மாறிடும் புயல் அடிக்குதேன்னு சொல்லி நபியாக இருந்தோம்

அதுல உள்ள கயிறை கேட்கிறேன் அது எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த கைரை கேட்கிறேன் இதனுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் அதில் உள்ள தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் அது எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுவா பாடமாக்குங்க சகோதரர்களே இது சஹீஹ் முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டாவது இலக்கத்துல வருது அது மாத்திரமல்ல நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் காற்றை பற்றி ஆயிரத்தி முப்பத்தி இலக்கம் புகாரில் இபுன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள் நுசிர்து சபா கிழக்கிலிருந்து மேற்கு அடிக்கும் காற்றை கொண்டு நான் உதவி செய்யப்பட்டேன் அசாப் யுத்தத்தில் அதே நேரத்தில் இருந்து கிழக்கை நோக்கி அடிக்கக்கூடிய காற்றை கொண்டு ஆது சமுதாயம் அழிக்கப்பட்டது என்றார் எப்படி என்றார்கள் அந்த நிமிஷம் அப்படி அழிக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரபுல் சொல்லி காட்டுகிறான் சலாஹா அலிசல்லம் சொல்கிறார்கள் അതിർച്ചിൾ അളിവിൽ അധികം മറന്നു ഒരു നബിയും நிலத்திற்குள் நான் பூகம்பத்தின் மூலம் உள்வாங்கப்படுவதை விட்டு என்னை அலைஹி வஸல்லம் கேட்ட பிரார்த்தனை அபுதாவுதில் ஐயாயிரத்தி எழுபத்தி நாலாவது இலக்கம் அன்புள்ள சகோதரர்களே அடிக்கடி நம்ம துவாக்களை பாடமாக்க ட்ரை பண்ணி கேட்க வேண்டும் நம்மளால முடியலையா தேடியும் படிக்கல கையேந்திரே துவாக்க கேளுங்க மனசாலையா எல்லாம் என்ன பாவங்களை விட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன் என பாவங்களை மன்னித்தருள்வாயாக தருள்வாயாக அழிவுக்கு நான் பயப்படுகிறேன் பிரார்த்தியுங்கள் நிச்சயமாக இறைவன் தனது மூமின்களோடு தன்னை நம்புகின்றவர்களோடு இரக்கமாக இருக்கக்கூடியவன் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எம்மையும் எமது கிராமத்தையும் எமது குடும்பத்தையும் நல்ல முறையில் வாழச் செய்து இதுபோன்ற அழிவுகளுந்து காப்பாற்றுவான் அலி அலைக்கும் அசலாம் அலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்தூ